பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆனால் புதுவிதமான பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் வருகிறது. இது எப்படி ஒரு 2G அப்படிங்கிறது இருந்ததோ இப்போ 5G லெவலில் இருக்குல்ல, அதே மாதிரி பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வருகிறது. அதுவும் 2026 ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா கிரக பயிற்சிகள் எல்லாமே இருக்குது. சனிக்கு எது பயிற்சி இருக்குது, ராகுக்கு எது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பயிற்சிகள் அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அந்த இண்டிவிஜுவல் பிரச்சனையை அவங்களால சால்வ் பண்ண முடியாமல் நிறையா பேர் போராடுறாங்க, நிறையா பேர் தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஸோ இதற்கு நான் சொல்யூஷன் தரணும் அப்படிங்கிறத என்னுடைய மனசில் தோணக்கூடிய ஒரு ஆசை. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அடுத்து போடக்கூடிய வீடியோவோட தலைப்பு என்ன, அடுத்து என்ன. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை மட்டும் மையமாக வைத்து வீடியோ ரொம்ப கிளியராக கிளாரிட்டியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக அடுத்து என்ன அப்படிங்கிற வீடியோ வரப்போகுது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை சார் எனக்கு புதுவிதமான பிரச்சனை இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, என்ன மாதிரி வேறு யாரும் அஃபெக்ட் ஆகக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் எதிரி கூட படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிறையா பேர் இங்கே இருக்காங்க. நான் ஒரு சில குறிப்பிட்ட ராசிகள் நட்சத்திரங்களை சொன்னால் தப்பாக போயிடும். ஸோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், இல்லை எனக்கு இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஜாதகம் பார்க்கணும் கன்சல்டேஷன் பண்ணால் கூட என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை அடுத்த ஒரு மாதத்தில் நவம்பர் மாதம் நான் போடக்கூடிய 12 வீடியோவும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சொல்யூஷனுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான வீடியோவாக இருக்கும். என் சேனலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியை நோக்கி பயணம் எடுத்து வைக்க அடுத்து என்ன அப்படிங்கிற வீடியோ ரெடியாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.